Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே, புதிய மாசத்தில், இந்த 1ஆம் தேதி காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த காலை வேளையிலே ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி, எல்லாம் ஏப்ரல்னாலே மாதம்னாலே கஷ்டமான மாதம், ஏப்ரல் ஃபூல் என்று சொல்வார்கள், முட்டாள்கள் தினம். ஆனால் இந்த கால வேளையிலே நம்மை முட்டாள்களாக அல்ல, ஞானிகளாக கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். முட்டாள்களாக அல்ல, ஞானிகளாக ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். அதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வார்த்தை உங்களுக்கு வாசித்து நான் ஜெபிக்கிறேன். 3 யோவான், அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின 3வது நிருபத்தில் 2வது வசனம், அதில் ஒரு அதிகாரம் இருக்குது. 2வது வசனத்தில், பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி வேண்டுகிறேன். ஒரு பிரியமான காயு என்கிற ஒரு எல்டருக்கு, பிரியமான காயு என்கிற எல்டருக்கு ஒரு மூப்பருக்கு எழுதுகிறார் அப்போஸ்தலனாகிய யோவான். என்ன எழுதுகிறார்? உன் ஆத்துமா வாழ்கிறது போல, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. ஆனால் அதை கம்பேர் பண்ணி சொல்லப்பட்ட காரியம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, ஆத்துமாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆத்துமா எப்படி வாழ்கிறது, ஒரு ஆத்துமா எப்படி வாழ்கிறது என்று சொல்லி நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். உலகத்தில் அழியாத ஒன்று, அழியாத ஒன்று என்னன்னா ஆத்துமா. அந்த ஆத்துமா தான் வாழ்கிறது என்று சொல்லி இங்கே நாம் வாசிக்கிறோம். அதுபடினாலே ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழு. இந்த கால வேளையிலே அருமையானவர்களே, இந்த புதிய நாள், இந்த புதிய மாசத்துல நம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். தேவனுடைய அங்கே சீசனாகிய யோவான் அதைத்தான் சொல்லுகிறார். அவருக்கு தெரியும் எது வாழும் எது வாழாது என்று சொல்லி. இந்த உலகத்திலே வாழாத காரியங்களுக்காக நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் செலவு பண்ணுகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தா இந்த உலக பிரகாரமான காரியங்கள். ஆனால் அவர் சொல்றது எதுன்னா, வாழக்கூடிய ஒன்றை அவர் கம்பேர் பண்றார். நீ ஆத்மா எப்படி வாழுதோ அப்படி என்ன செய்வாய், நீ எல்லா காரியத்திலையும், பண விஷயத்துல நீ வாழ்ந்திருப்பாய், பொருளாதார விஷயத்திலே நீ வாழ்ந்திருப்பாய், உனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்திலே கிடைக்கும்படி நீ வாழ்ந்திருப்பாய். இப்படி நீ அதில் எல்லாவற்றையும் வாழ்ந்திருக்க வேண்டும். சில சமயங்களில் சில காலத்தில் சொல்வார்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில பரலோகத்துக்கு ஆத்மா போனால் போதும், இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, மற்றவங்கள்ட்ட இறந்து தின்னாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இந்த நாட்களில் அருமையானவர்களே, நாட்களை கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய வறுமைக்காக, நம்முடைய நோய்க்காக, நம்முடைய தரித்திரத்துக்காகவும் அவர் என்ன செய்தார் என்றால் கல்வாரியிலே பாடுபட்டார், தன் ஜீவனை கொடுத்தார். அதனால தான் எல்லா காரியங்களிலும் நமக்கு வெற்றி உண்டு, எல்லா காரியங்களும் நமக்கு விடுதலை உண்டு. நாம் தரித்திரராய் இராதபடிக்கு, அதாவது நாம் தரித்திரராய் இராதபடிக்கு அவர் தரித்திரரானார். அவருக்கு பிறந்த இடம் நமக்கு தெரியும், அவருக்கு ஒரு சொந்தமான இடம் இல்லை, தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லப்படுறோம். அப்படின்னா அப்போ இதெல்லாத்தையும் சொல்லி தான் சொல்றாரு. அப்போ சில மக்கள் சொல்றது போல இந்த உலகத்திலே நம்ம எல்லாம் பணம் கஷ்டப்படணும், சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டா தான் பரலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லி சிலவங்க சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் இந்த உலகத்திலேயும் ஆசீர்வாதமாக இருப்போம், பரலோகத்திலையும் ஆசீர்வாதமாக இருப்போம். அதனால தான் ஆத்மா வாழ்கிறது போல. இந்த ஆத்மா பாருங்க, உலகத்தில் வாழ்கிற ஒரே ஒரு ஜீவன் என்னன்னா மனுஷனுடைய ஆத்மா. சில நினச்சுவாங்க, சில எறும்புகளை கூட கொல்ல மாட்டாங்க, ஏன்னா அது ஒரு ஆத்மா இருக்கு, அது ஒரு ஜீவன். பூச்சிகளை கொல்ல மாட்டாங்க, சோதரம் ஜீவன். எல்லாத்துக்கும் ஜீவன் இருக்குது. ஆனால் எல்லா ஜீவனும், எல்லா ஜீவனையும் ஆட்சி பண்ண, எல்லா ஜீவனுக்கும் மேலான ஒரு ஜீவன், அதுதான் மனுஷனுடைய ஜீவன், ஜீவ ஆத்மா. ஆண்டவர் மனுஷனை படைத்த பொழுது அவனை மண்ணினாலே உருவாக்கி அவன் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்பொழுது அவன் ஜீவ ஆத்மாவானான். அன்றிலிருந்து அவன் ஜீவ ஆத்மா, அவன் மரிக்க மாட்டான், அவன் அழிந்து போக மாட்டான், அவன் தேவதூதரை போல இருப்பான், அவனுக்கு அழிவு கிடையாது. அதனால தான் அந்த கம்பேர் பண்ணி சொல்றாரு, உன் ஆத்துமா வாழ்வது போல, உன் ஆத்துமா அழியாதது போல நீ எல்லாவற்றிலும் அழியாமல் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல்லி அந்த காரியம் பார்த்து சொல்றார். இன்றைக்கு அருமையானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் ஆத்துமா வாழ்வது போல வாழ்ந்து சுகமாயிருக்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவர் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் கஷ்டம் மேல கஷ்டம், போன மாசத்துல பயங்கரமான கஷ்டம், பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள், ஏமாற்றங்கள், பயங்கர நினைச்ச காரியங்கள் வரவே இல்லை, வேறு இடத்துல நினைச்ச இடத்துலேருந்து பணம் வர வேண்டிய பணம் வரல, வேலை ஒழுங்காக கிடைக்கல, பிள்ளைகளுக்கு திருமணம் நெருங்கி வந்துட்டு டக்குன்னு கட்டாகி போயிடுச்சு. நிறைய காரியங்கள் அப்படி நடந்துட்டு இருக்குது. போன மாதம் முதல மாதங்கள் எல்லாம் அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த மாதம் புதுசில் உங்களுக்கு சொல்லுறார், அந்த காலை வேளையில நீ வாழ்ந்திருப்பாய், ஆத்துமா வாழ்வது போல நீ வாழுவாய், உன்னுடைய நீ கையில் செய்கிற வேலைகள் எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும், நீ வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அப்போ இந்த உலகத்தை நீ வாழ்ந்து இருந்தால் தான் மற்றவங்களை வாழ்த்த முடியும். எத்தனையோ பேர் பாருங்க, ஒன்றும் இல்லாமல் இருந்தவர்கள் கர்த்தரை நம்ப ஆரம்பித்திலிருந்து, அந்த வசனத்தை விசுவாசிக்க ஆரம்பித்திலிருந்து அவர்கள் படிப்படியாய் கர்த்தர் உயர்த்தி கொண்டிருக்கிறார்.
எத்தனை சாட்சிகள் சொல்ல முடியும்? இந்த கால வேளையில் அருமையானவர்களே, உங்க ஆத்மா வாழ்கிறது உங்களுக்கு தெரியுமா? சிலர் நினைக்கிறாங்க செத்தா அதெல்லாம் போயிடுச்சு, செத்தா முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான், மண்ணோட மண்ணை போயிடும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. உடம்பு தான் மண்ணுக்கு போகும், உங்களுடைய சரீரம் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அது வாழ்ந்து கொண்டே இருக்கும். மரித்த பின்பு ரெண்டு இடம் இருக்கு, ஏதாவது ஒரு இடத்துல அது வாழ்ந்து கொண்டே இருக்கும். சதா காலங்களிலும் நிம்மதியான ஒரு இடம், சந்தோஷமான ஒரு இடம். சதா காலங்களிலும் அவன் பயங்கரமான அக்கினியான ஒரு இடம், வேதனையான ஒரு இடம், ரெண்டு இடம் இருக்குது. அது அழிந்து போகிறது அல்ல. ஏனென்றால் ஒரு அழியாத நித்தியமான தெய்வம் நம்முடைய நாசிலே ஊதினபடியினாலே நாம் ஜீவாத்மாவா மாறி இருக்கிறோம். அதனால தான் அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லும் பொழுது, உன் ஆத்துமா வாழ்கிறது, அந்த ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்று சொல்ல. இன்னைக்கு காலை வேளையில் அருமையானவர்களே, இந்த 1ஆம் தேதியிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்திருப்பாய், சுகித்திருப்பாய், சந்தோஷமாய் இருப்பாய். நீ தொட்ட காரியங்களெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த மாசத்திலே தேவன் கொடுக்க ஆசீர்வாதம். இன்றைக்கு நீ விசுவாசித்தால் உன் ஆத்துமா வாழுகிறது போல, நீ என் ஆத்துமா வாழுகிறது ஆண்டவரே, இந்த ஆத்துமா முதல்ல சரியானா உடம்பெல்லாம் சரியாயிடும். இந்த ஆத்மா மனம் திரும்பினால் உடம்பெல்லாம் சரியாயிடும், நோயெல்லாம் சரியாயிடும், பிரச்சனை எல்லாம் சரியாயிடும், உனக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதமும் வந்துடும். இந்த ஆத்மா சரியில்லாத இருப்பதனால இந்த ஆத்மா வாழ்கிறது என்பது நமக்கு அறிவே இல்லையே, அதனால நமக்கு ஆசீர்வாதம் பெற முடியாமல் இருக்கிறோம். இந்த காலவேளையில கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் ஆத்மாவை குறித்து நீங்க என்ன செய்யுங்க, கரிசனையாயிருங்க, எச்சரிக்கையாயிருங்க. கர்த்தர் உங்கள் ஆத்மாவை ஆசீர்வதிக்கு அது வாழ்ந்திருக்கிறது போல நீங்கள் வாழ்ந்து சுகமாயிருப்பீங்க. உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாயிருப்பார்கள், உங்கள் சொந்த பந்தங்கள் ஆசீர்வாதமாயிருப்பார்கள். நீங்கள் பிரயாசப்பட்டுக் கொள்கிற காரியம் இந்த மாசத்திலே உங்களுக்கு டபுள் மடங்கான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லமை நீதிமுள்ள தேவனாயிருக்கார். அந்த காலையில் நோக்கி பார்ப்பீங்களா? இந்த கர்த்தர் நோக்கி ஆண்டவரே, என் ஆத்மா வாழுவது போல நான் வாழ விரும்புகிறேன், என்னை நான் நோக்கி பார்க்கிறேன், ஆத்மா வாழுகிறது என்பதை நான் அறிந்து கொண்டிருக்கிறேன், அதன்படி நடக்க உதவி செய்யும் என்று சொல்லி இந்த காலை ஒப்புக்கொண்டு நான் உங்களுக்கு ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில இந்த 1ஆம் தேதியிலே இந்த பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வாதமாக இருக்க ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் ஆத்மா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க, எல்லாவற்றிலும் ஆண்டவரே ஃபைனான்ஸில், ஆண்டவரே உலக காரியங்களில், சரீர சுக பலத்தில் எல்லாத்திலும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். விசுவாசத்தை கட்டளை ஆத்மா வாழ்கிறது என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். அந்த ஆத்மாவை குறித்த எச்சரிக்கையை கொடுக்க நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த 1ஆம் தேதியில முதல் நாளில் இந்த மாசத்துல கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிக்கட்டும். இந்த வசனத்தை நீங்கள் தியானித்து பாருங்கள். உங்கள் ஆத்மா வாழ்ந்து போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி அப்போஸ்தலனாகிய யோவான் வேண்டுவது போல கர்த்தர் நமக்காக அந்த காரியம் செய்ய ஆவலாய் இருக்கிறார். உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.